ஸ்ரீ குருப்யோ நமகா. ஓம் ஸ்ரீ பிரம்மனே நமகா. ஓம் ஸ்ரீ சந்திராய நமகா. கடவுளின் அருளால் இன்றும் என்றும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். ஆஹ் இன்றைக்கான பதிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஆஹ் இன்னைக்கு வந்து ஆஹ் ரொம்பவே சிறப்பான பதிவு. ஆஹ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பிறந்த ஊர் ஆஹ் என்னுடைய சோமநாதபுரம் கிராமத்துல இருந்து தான் ஆரம்பிச்சிருக்கிறேன். இங்க வந்து ஒரு விநாயகர் இருக்காரு. ரொம்ப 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 பழமையான விநாயகர். எவ்வளோ ஆண்டுகள் பழமை அப்படிங்கிறதே ஆஹ் தெரியவே இல்லை. எப்படியும் அது அந்த விநாயகர் வந்து ஒரு எப்படியும் ஒரு ஆயிரம் வருடத்திற்கு முன் முன்னாடி இருக்கக்கூடிய விநாயகராக தான் இருப்பார். இந்த ஊர்ல ஏதோ ஒரு மூலையில யாருக்குமே எதுவுமே அவரை பூஜிக்காத ஒரு நிலைமையில இருந்த ஒரு விநாயகர் இன்னைக்கு வந்து ஒரு சின்ன கோபுரத்துக்குள்ள அமர்ந்து அவருக்கு உண்டான ஆஹ் அனைத்து விஷயங்களையுமே அவர் வாங்கிக்கிட்டு இருக்காரு. ஒரு சிறப்பான விநாயகரா இருக்கிறாரு. அவர் வந்ததுக்கு அப்புறமா இங்க சில மாற்றங்களும் நிகழ்ந்திருக்கு. ஆஹ் அதெல்லாம் வந்து நம்ம வந்து இப்போ ஒரு வீடியோல பார்க்கலாம். இன்னைக்கு யார் இருக்காங்க அப்படின்னா, என் கூட என் அம்மா இருக்காங்க. ஆஹ் அவங்க சொன்னா அது ரொம்பவே சிறப்பா இருக்கும். ஏன்னா இந்த விநாயகரை வந்து ஆஹ் எப்படி இவருக்கு இந்த கோவில் அமைஞ்சது, எப்படி இவர் வந்து இந்த கோவிலை உருவாக்கிக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கான ஒரு நெகிழ்ச்சியான தருணங்கள்லாம் நிறையவே அவங்க அவங்களுக்கு அனுபவங்கள் நிறையவே இருக்கு. ஆஹ் ஏன்னா கூடவே இருந்து பார்த்தவங்க. ஆஹ் அவங்க கிட்ட நம்ம வந்து சில விஷயங்களை கேட்போம். அது ரொம்பவே நெகிழ்ச்சியா இருக்கும். உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும். வாங்க அம்மாவை பார்க்கலாம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். ஆஹ் நம்ம ஊரு ஆஹ் சோமநாதபுரம் கிராமம்.
ம்.
இந்த விநாயகர் எனக்கு வந்து தெரிஞ்ச வரைக்குமே ஆஹ் பெருசா யாருமே கும்பிட்டதே கிடையாது.
ம்.
ஆஹ் இந்த பேரே வந்து நம்மனா சொல்ல செங்கிலி மோட்டு விநாயகர்னு சொல்லுவோம்.
விநாயகர். ஆ.
அதுக்கு உண்டான கரெக்டான பேரே தெரியாது, அது தெரியாது.
பேரே தெரியாது. ம்.
ஆனா இந்த விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வழிபாடுங்கிறது ஒரு தாத்தா வந்து தண்ணி ஊத்திட்டு போவாரு.
ம். ஒத்துட்டு போவாரு. ஆமா.
அதுவும் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தண்ணி ஊத்திட்டு போவாரு.
ஆமா.
ஆனா இப்ப வந்து இதுக்கு வந்து ஒரு கோவில்னு ஒண்ணு கட்டி இருக்கிறோம்.
ம். ஆ.
அதுக்கு வந்து சின்னதா ஒரு கேட்டு போட்டிருக்கோம். அவருக்கு உண்டான வழிமுறைகள், பூஜை முறைகள் எல்லாமே செஞ்சுட்டு இருக்கோம்.
ம்.
இது எப்படி சாத்தியமாச்சு நீ சொன்னா அது கரெக்டா இருக்கும்.
ம். ம்.
ஏன் அப்படின்னா ஆஹ் அதுக்கு என்னவோ சின்ன விஷயங்கள் பண்ணிருக்கிறேன்.
ம். ஆமா.
ஆஹ் அது என்ன அப்படிங்கறத உன் வாயால சொல்லு, ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஆ சரி.
ஆஹ் ஆஹ்
ஆ சரி சொல்றேன். விநாயகர் வந்து வந்து அவர் வந்து க சும்மா பிள்ளையாருன்னு ஒரு மேட்டில் இருந்தார். ஏன்னா ஏற்கனவே வந்து இங்க வந்து பெரிய கோவில், சிவனுடைய கோவில் இந்த இடத்துல இருந்தது. அந்த இதுக்காக என்ன பண்ணாங்க, அதெல்லாம் சிதலம் அடைஞ்சு போச்சு. இந்த விநாயகர் மட்டும் இங்க இருந்தார். இதை வந்து எப்படி பார்த்துருந்தாங்கன்னா, ஒரு விநாயகர் சதுர்த்தியின் போது தான் இவரை வந்து பூஜை பண்றது. அப்பதான் வந்து அவருக்கு வந்து பூஜை செஞ்சுட்டு ஏதோ வழிபாடு பண்ணிட்டு போவாங்க. ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து ஒரு இது பண்ணுவாங்க, அது கூட கிடையாது. எல்லாம் பசங்க விளையாடிக்கின்னு இருந்த இடம் தான் இது அப்படின்னு இருக்கும்போது எனக்கா தோணுச்சு. இதை மாதிரி நான் வந்து என்ன செஞ்சேன், இவருக்கு வந்து ஒரு தண்ணி ஊற்றிட்டு ஒரு அபிஷேகம் பண்ண மாதிரி பண்ணிட்டு போவேன்.
ஏன் அது தோணுச்சு?
அது எனக்கே தெரியாது, அது எனக்கு தெரியாது. நானா வந்து அவருக்கு வந்து ஒரு பூஜை பண்ணிட்டு போகணும், வழிபாடு பண்ணிட்டு இருக்கணும், அப்படியாவது ஒரு அவருக்கு ஒரு நல்லது நடக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை காலமா வந்து அவருக்கு வந்து ஒரு கோவில்னு ஒண்ணு கட்ட முடியாத சூழ்நிலை இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த கோயிலுக்கு வந்து தண்ணி ஊற்றி பசங்க கிட்ட எல்லாம் சொல்லி, பெரியவங்க கிட்ட எல்லாம், ஊர் தலைவருங்க கிட்ட சொல்லலை, பசங்க கிட்ட மட்டும்தான் சொல்லிக்கின்னு இருக்கேன். சொன்ன பிறகுதான் அந்த சொல்லி நான் வந்து பூஜை பண்ணிட்டு போய் ஒரு மூணுவே மாசத்துல இவருக்கு வந்து கோவில்னு ஒண்ணு விநாயகர் கோயில் வந்து அமைஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவகிரகம் வந்து வழிபாடு பண்றதுக்கு இவங்க வச்சாங்க. அதுக்கப்புறமா ஊர் கிராம பொதுமக்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க,
நீங்க வழிபாடுன்னா எப்படி வழிபாடு பண்ணீங்க?
ம்
ஆஹ் நீங்க என்னென்ன எடுத்துன்னு வந்து பண்ணுவீங்க?
நான் வந்து என்னன்னா தண்ணி மட்டும் எடுத்துன்னு வருவேன், சந்தனத்தை வச்சுட்டு போ, இது விபூதி வச்சு ஒரு சந்தனத்தை வச்சுட்டு போவேன்.
ம்.
இந்த இடத்துல என்னால முடிஞ்ச ஒரு கல்கண்டு பிரசாதம் வைப்பேன்.
டெய்லி வந்து பண்ணுவீங்க?
ஆமா, டெய்லி பண்ணிட்டு அந்த பிரசாதத்தை கொடுத்துட்டு போவேன்.
எவ்வளோ யாருக்கிட்ட கொடுத்துட்டு போவீங்க?
பசங்க ஏதோ வாலிப பசங்க கிட்ட சொல்லுவேன், இது மாதிரிடா நம்ம ஊருக்கும் ஒரு பிள்ளையார் கோயில் ஒண்ணு கட்டணும், இந்த இடத்துல வந்து பூர்வீகமான ஒரு இடமா வந்து இருந்தார் ஈஸ்வரன், அவரு வந்து நம்ம விநாயகரை வச்சுட்டு இருக்கோம், இங்க ஒரு அவருக்குன்னு ஒரு இடம் அமைச்சு இங்க ஒரு கோயில் கட்டணும்டா அப்படின்னு சொல்லி இருந்தேன்.
ஆ. ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அதே மாதிரியா வந்து கோயில் அமைஞ்சிடுச்சு. எல்லாரும் ஊர் பொதுமக்கள்லாம் சேர்ந்து ஏதோ ஒரு திருப்பணி பண்ணி கோயில் கட்டிட்டாங்க.
கோயில் அமைஞ்சிச்சு. ம். கோயில் கட்டிட்டாங்க.
கட்டிட்ட பிறகு அதுக்கப்புறமா வந்து நவகிரகம் ஒரு அவருங்க வந்து வச்சு ஏத்துக்குன்னு அவங்க கட்டினாங்க.
ஒருத்தர் ஏத்துக்கிட்டு ம்.
அதை கட்டின பிறகு அப்புறமா இது இவர் வந்து இங்க எப்ப வந்து சேர்ந்தாரோ, இவருக்கு கோயில்னு ஒண்ணு கட்ட ஆரம்பிச்சாங்களோ அப்ப அதுக்கப்புறமா இளைஞர்கள்லாம் என்ன பண்ணாங்க, அதுல இந்த ரமேஷ் வீட்டு அவன் பேர் என்ன,
யாரோ ஒருத்தர்.
சுகுமாரன், சுகுமார் வந்து சொல்லின்னு இருந்தான், இல்ல ஆயா நம்ம வந்து சிவன் கோயில் கட்டணும், நான் இங்க எடுத்தாந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னான் சுகுமாரன்.
ம். ம்.
அப்புறமா அவன் என்ன பண்ணா, ஏதோ கொஞ்சம் எல்லாம் பசங்க கேட்டா எல்லாருக்கிட்டையும் சொல்லி சொல்ல முடியாது.
இந்த சிவனோட வரலாறை பத்தி சொல்ல.
அவர் எந்த காலத்து எத்தனை வருஷத்துல இருந்த, ஆயிரத்துக்கு மேல இருப்பாரு அவரு.
ஒரு ஆயிரம் வருஷம் இருக்குமா? ம்.
அது வந்து எனக்கு எனக்கே இப்ப அது வந்து அறுபத்தி ஒன்பது வயசு ஆகுது.
இது ம்.
எனக்கு எங்க அப்பாவுக்கு அப்ப இருந்திருக்கும், அவங்க காலத்துக்கு காலத்துல இருந்து இருந்திருக்குது இந்த கோயில்.
ம். ம்.
ஆனா அது வந்து க சரியான முறையில எனக்கு இவ்வளவு இத்தனை வருஷத்துல இருந்ததுன்னு நான் சொல்ல தெரியல.
இத்தனை வருஷம். ஆ. ம்.
ஆனா ப ரொம்ப பழமையான கோயில். இந்த பழமையான கோயில் இருந்ததுனாலதான் இவர் வந்து இங்க அமைஞ்சாரு.
ம்.
ம்.
இங்க வந்து ஈஸ்வரன் இருந்ததுனால இங்க வந்து இவர் அமைஞ்சாரு.
ம்.
இத வந்து யாரும் சரியா வந்து கண்டு படிக்க முடியல.
இங்க குளம்லாம் இருந்துச்சா?
இங்க குளம்னு வந்தா இவருக்கு எதிர்த்த மாதிரி ஒரு குளம் மாதிரி இருந்தது.
ம்.
அந்த இடம் மட்டும் தெரியுது. ஆனா இந்த கோயில் வந்து சிதலம் அடைஞ்சு அந்த கல் தூணுங்களாம் பெரிய பெரிய கல் தூணுங்கள்லாம் இருந்தது.
இந்த குளம்
முருகர் கோயிலுக்குலாம் எடுத்துன்னு போய் கட்டினாங்க. சில ஊருங்களுக்கெல்லாம் வந்து இந்த கல் தூணுங்கெல்லாம் ஏத்தி போயிட்டாங்க, எடுத்துன்னு போயிட்டாங்க.
ம், ம். ஆனா உ- அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
பெரிய பெரிய கல் தூணுகள்.
இல்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே பெரிய பெரிய கல் தூணுங்களா இருந்தது.
ம்.
அப்ப அந்த காலத்துல ராஜராஜ சோழன் காலத்துல இருந்த மாதிரி பெரிய பெரிய அவ்வளோ அழகான கல் தூணுங்க, இவ்வளோ இவ்வளோ பெரிய கல் தூணுங்க இருந்தது.
ம். ம்.
அந்த தூணுங்கெல்லாம் அந்த அந்த கோயில் வேலைப்பாடு செய்யறதுக்கு அதை எடுத்துன்னு போயிட்டாங்க.
கோயில் வேலைப்பாடு செய்யறதுக்கு
எடுத்துன்னு போயிட்ட பிறகு அப்படியே எல்லாம் இதுவாகி போச்சு. அது இருக்கும்போது
இங்க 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 இந்த சிவனை பார்க்கலாமா?
இந்த சிவனை பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஆ. ஆ.
ஃபர்ஸ்ட் இங்க வந்து ஒரு பெரிய நந்தி இருந்தார்.
ம்.
அதான் ஒரு இந்த இங்க சிவன் இருந்திருப்பாரு இந்த இடத்துல, இந்த இடத்துல சிவன் இருந்திருப்பாருன்னு ஒரு அடையாளம் அந்த ஒரு நந்தி தான்.
இருந்ததுக்கு உண்டான அடை ஆ. ஏன்னா அ- அந்த நந்தி. ம்.
ஆமா, அந்த ஒரு நந்தி தான் இருந்தாரு.
ம்.
அதுக்கு அப்புறம் தான் இங்கேயே வந்து இவங்க வந்து விநாயகரை இங்க வச்சுட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இப்ப வந்த பிறகுதான் இந்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா இங்க வந்து சிவனை ஒண்ணு இப்ப இந்த பசங்க வாலிபர்லாம் சேர்ந்து ஊர் கிராம பொதுமக்கள்லாம் சேர்ந்து சரி சிவனை வைக்கலாம் அப்படின்னு அங்க தந்து வச்சிருக்காங்க.
ம். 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 பிரதிஷ்டை. ம். ம்.
இப்போ பார்க்கலாம்.
சிவனை பார்க்கலாமா? தஞ்சாவூர் பெரிய கோயிலோட வடிவத்துல இருக்கக்கூடிய அந்த நந்தியை வந்து நம்ம இங்க நல்லா அழகாவே பார்க்கலாம்.
ஆஹ் வடிவம். ம் ம்
இந்த நந்தியை பார்க்கும்போது எத்தனை ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இருந்த நந்தியம் பெருமான் அப்படிங்கிறத இங்க இது வரைக்குமே தெரியுது. ஏன்னா இது வந்து சிதிலம் அடைஞ்சது. காது எனக்கு வந்து தெரியும், இது மேல நான் ஏறி உக்காந்துருக்கேன் சின்ன வயசுல.
ம்
சின்ன பசங்களா இங்க வரும்போது இது மேல ஏறி, இந்த நந்தி மேல ஏறி உக்காந்துருக்கேன். ஆஹ் அங்க இருக்கும்போது ஆஹ் ரொம்ப காதெல்லாம் உடைச்சு காதை புடிச்சு திருவிட்டு அப்படிலாம் விளையாடின்னு இருக்கோம். ஆனா இந்த நந்தியம் பெருமானோட இப்ப புதுப்பிக்கப்பட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த முகம் மட்டும் கொஞ்சம் ஏதோ மா மாத்திருக்காங்க, நான் மாத்திருக்காங்க.
மாற்றமா
இந்த உ- உருவம் மட்டும் அப் அப்படியே இருக்கு.
அப்படியே இருக்குது.
இத பழமை மாறாம அப்படியே இருக்கணும்ன்றதுனால இதை அப்படியே அழகா வச்சிருக்காங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இது எத்தனாயிரம் வருஷங்கள் பழமையானது அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும். உம் ஆஹ் இது இந்த சிவன் வந்து சிவனோட திருமேனி வந்து அஹ் இப்ப வந்து புதுசா பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க.
ஆமா,
நான் ஆவுடையாரெல்லாம் பார்த்தேன். ஆவுடையார் வந்து அஹ் ரொம்பவே ஆழம், அது கொஞ்சம் தூரமா தள்ளி எடுத்து வச்சுட்டாங்க.
ஆவுடையார்
அது கொஞ்சம் சிதிலம் அடைஞ்சதுனால அதெல்லாம் எடுத்துட்டு இப்ப புதுசா புதுப்பிச்சிருக்காங்க. ஆவுடையார் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஆழமான ஆவுடையார் வச்சு அஹ் சிவன் வந்து அவ்வளோ பெருசா பானலிங்கம் மாதிரி பெருசான லிங்கம் வச்சு வழிபாடுங்கிறது அவங்க பெருசா நடந்திருக்கு. இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா தோப்புகளாகவும் அதே மாதிரி சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணக்கூடிய பழத்தோப்புகள் தான் நிறையவே இருந்திருக்கு. இதனுடைய புராண கதையை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து தெரியும். இப்ப வந்து எங்களோட ஊர் மக்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இதை வந்து சின்ன அளவுல ஆஹ் இந்த கோவிலை வந்து இப்ப பராமரிச்சிருக்காங்க. இப்ப பிரதோஷ காலத்துல எப்படி வழிபாடு எப்படி இருக்குமா?
பிரதோஷ காலத்துல இப்ப வந்து எல்லாம் வழிபாடும் கரெக்டா நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
பிரதோஷ கால வழிபாடுகள் எல்லாமே நல்லா தவறல, எல்லாமே சிறப்பா நடந்துரு சிறப்பா நடந்துட்டு இருக்கு.
ஆமா, ஒன்னும் தவறல தவறல. எல்லாமே வந்து கோயிலுக்கு வந்து தினைக்கும் வந்து பூஜை நடக்குது, நித்திய பூஜை நடக்குது.
நித்திய பூஜை நடந்து நடந்துட்டு இருக்கு, நிஜமும் வந்துருக்கு. இந்த சிவபெருமான் இங்க வந்து இந்த சிவபெருமான் வந்து இங்க வந்து அமர்ந்ததுக்கு அப்புறமா எங்க ஊர்ல நடந்த நிகழ்வுகள், நடந்த மாற்றங்கள் நிறையவே இருக்கு.
ம்.
இந்த விநாயகர் வந்ததும் இந்த சிவபெருமான் வந்ததும் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுலதான் இங்க வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப்ங்கிறது இருந்தாங்க. ஆனா பாத்தீங்கன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து ரெண்டு பேர் மூணு பேர் வந்து இந்த ஊர்ல கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான்.
ஆமா.
ஆஹ் பெரும்பாலும் யாரோ ஒரு வீட்டுலதான் கவர்மெண்ட் வேலையில இல்லாம இருக்காங்க. ஆனா ஆஹ் இன்னைய தினம் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு மூணு பேர் நாலு பேர் வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபா தான் இருக்காங்க. ஊர் வந்து சிறப்பாவே இருக்கு, செழிப்பாவே இருக்கு, நல்லாவே இருக்கு. அது எல்லாமே இந்த சிவபெருமான் அருள் அருளால மட்டும்தான் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத எல்லாருமே பொதுமக்கள் எல்லாருமே நம்புறாங்க. இது மாதிரி பிரதோஷ வழிபாடு இந்த இதை வந்து பின்ன சின்னதா ஷீட் போட்டிருக்காங்களே, இதை வந்து எல்லாருமே வந்து கற்கோயிலா கட்டணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருக்கிறாங்க. ஆஹ் இந்த சைடு உத்திரமேரூர் டு காஞ்சிபுரம் யாராவது போறீங்க அப்படின்னா இந்த கோவிலை வந்து விசிட் பண்ணி பாருங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாவே தெரியும். வந்து பாத்தீங்கன்னா சின்னதா இருக்கும். ஆனா வந்து இதனுடைய வரலாறு யாருக்காவது தெரியும், இதை பத்தி ஏதாவது விஷயங்கள் உங்களால கேதர் பண்ண முடியும் அப்படின்னா என் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஆஹ் என்னோட கான்டாக்ட் நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஆஹ் இந்த கோவிலை பத்தியோ இந்த ஊரை பத்தியோ ஏதாவது ஆஹ் பழைய காலத்து புக்குங்களை ஏதாவது இருக்கும் அப்படின்னா அப்படி சொன்னீங்கன்னா ரொம்பவே எங்களுக்கு உதவியா இருக்கும்.
அப்போ அந்த காலத்துல வந்து சோரங்கப்பாதர்னு சொல்லுவாங்கல்ல, சுரங்கப்பாதை சுரங்கப்பாதை இது வந்து இங்கிருந்து திருப்புலிவனம் அந்த கோயில், அங்க ஒரு சிவன் கோயில் இருக்குது, அதுக்கும் இதுக்கும் தொடர்பு.
சுரங்கப்பாதை சுரங்கப்பாதை
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து காஞ்சிபுரம் ஆஹ் ஏகாம்பரநாதர் இருக்கிறார்ல, அங்க தொடர்பு இருக்குதுன்னு சொல்றாங்க. இது வந்து யாரும் அது வந்து அந்த தொல்பொருள் ஆராய்ச்சிக்காரங்க வந்து பார்த்தாங்கன்னா இதுக்கு நல்ல ஒரு பயன் இருக்கும். இதுல வந்து புதை உண்டு போன பல சிற்பங்களும் இதை இது பண்ணி எடுத்தா கிடைக்கும். ஏன்னா ஏற்கனவே வந்து சின்ன அந்த கட பிள்ளையாருக்காக கடகால் போடும்போது ஒரு சின்ன சின்ன பொருள்லாம் வந்து கிடைச்சிது. ஆனா அது அடிக்கான தோண்டி பார்த்தா இந்த இங்க இருந்த ஒரு சிலைங்க கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
பாரம்பரிய முறையில் ஆன்மீகத்தை தொடர ஸ்ரீ மகாலட்சுமி ஆன்மீக யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.